வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, ஃபஸ்ட்டு ரெக்வஸ்ட் என்னென்னா, இந்த வீடியோவில் நம்முடைய நண்பர் மோகன் அப்படின்ற நண்பர் வந்து திருப்பதியில் அவங்க இருக்கிறாங்க. அவங்க இறந்துட்டார். அந்த அண்ணன் வந்து இறந்துட்டார், மோகன் அப்படின்றவர் இறந்துட்டார். அதுக்காக அவங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு செலவுக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்சது ஒரு உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு உதவுங்கள் நண்பர்களேன்னு ஒரு வீடியோ அவங்க கொடுத்து, அவங்கள நான் தான் வீடியோ போட்டு விட சொன்னேன். நான் அந்த மாதிரி சின்னதாக குழந்தைங்களை வச்சு ஒரு வீடியோ எனக்கு எடுத்து விடுங்கண்ணா, எடுத்து போட்டு கொடுங்க. அந்த வீடியோ நம்முடைய சேனலில் நான் அப்லோடு பண்ணும்போது நம்முடைய நண்பர்கள் அவர்களால் முடிந்த உதவியை உங்களுக்கு செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன்னா, இப்போ அவங்களுடைய ஃபோன்பே நம்பர், ஜிபே நம்பர் ரெண்டுமே அதில் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதை தம்ப்நெயில் ஃபோட்டோலையும் கொடுத்துருக்குறேன். அந்த நம்பருக்கு அனுப்புங்க. என்னுடைய நம்பருக்கு எதுக்கு அனுப்புறீங்க காசு? தயவு செய்து இது ஃபர்ஸ்ட் ரெக்வஸ்ட். எனக்கு அனுப்பாதீங்கப்பா. எனக்கு இப்போ காசு வேணும்னு நான் கேட்டேனா சொல்லுங்க பார்க்கலாம். அவருடைய நம்பர், அந்த அம்மாவுடைய நம்பரும் நான் அங்கே அதில் கொடுத்துருக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்புங்க. ஃபோன்பே, ஜிபே, அக்கௌண்ட் நம்பர் கூட அதில் இருக்குது. உங்களால் முடிஞ்ச அக்கௌண்ட் நம்பரில் கூட வெளிநாடுகளில் வேலை செய்யக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. நம்மளுக்கு வெளிநாடுகளில் வேலை செய்யக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. உங்களால் ஜிபே, ஃபோன்பே பண்ண முடியலன்னா அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சிறிய உதவி, உங்களால் முடிஞ்ச சிறிய உதவி செய்யுங்க. பெருசாக செய்யணும்னு சொல்லலை, உங்களால் முடிஞ்சது ஒரு சிறிய உதவி அந்த குடும்பத்துக்கு செய்யுங்க நண்பர்களே. ஏன்னா பிள்ளைங்க இப்போ தான் டென்த்து படிக்கிறாரு, இப்போ நைன்த்து டு டென்த்து போகிறாரு ஒருத்தர், ஒருத்தர் வந்து செவன்த்து டு எயித்து போகிறாரு. இந்த குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்களும். அதனால் எனக்கு மனசு கேட்கல, அதனால தான் அந்த வீடியோ போட்டேன். எனக்கு அனுப்பாதீங்க தயவு செய்து. என் அக்கௌண்ட்டுக்கு எதுக்கு அனுப்புறீங்க? இப்போ நான் அனுப்பிட்டேன் பார்த்துக்கங்க அப்படின்னு ஒரு ப்ரூஃப் காமிக்கிறதுக்காகவா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. உங்களுக்கும் உங்களுடைய மனசாட்சிக்கும் கடவுளுக்கும் மட்டும் தெரிஞ்சால் போதும். நீங்கள் அனுப்புனீங்களா இல்லையா, நீங்கள் எவ்வளோ அனுப்புனீங்க, என்ன ஏது, அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். அதெல்லாம் தேவையே இல்லை. உங்களால் முடியக்கூடிய காசு ஒரு ஐநூறுரூபா அனுப்ப முடியுமா? தாராளமாக அனுப்புங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் அனுப்ப முடியுமா? தாராளமாக அனுப்புங்க. அதுவே பெரிய காசு. ஒரு நூறு பேர் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் அனுப்புனா அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கும். அதை வச்சு அந்த குழந்தைங்களுடைய படிப்பு செலவுக்கும் அவங்களுடைய வீட்டு செலவுக்கும் பார்த்துக்குவாங்க. அதே மாதிரி என்னால் முடிஞ்சது ஒரு மூவாயிரம் ரூபாய், ஒரு த்ரீ தௌசண்ட் மட்டும் என்னால் முடிஞ்சது நான் இப்போ அனுப்பியிருக்கிறேன். ஏன்னா நானும் பிள்ளைங்களுக்கு இப்போ தான் கொஞ்சம் ஃபீஸ் கட்டினேன். அதுவும் பாதி ஃபீஸ் தான் கட்டியிருக்கிறேன். முழு ஃபீஸ் என்னால் கட்ட முடியல. ரெண்டு பசங்க, எங்கள் ரெண்டு பசங்களுக்கும் ஸ்கூல் ஃபீஸ் வந்து பாதி தான் கட்டிட்டு வந்திருக்கிறேன். இன்னும் மீதி பாதியை வந்து இன்னும் ஒரு கொஞ்ச நாள் கழித்து கட்டிக்கலான்னு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி ஃபீஸ் கட்டு வந்தேன். இப்போ இந்த மாதிரி திடீர்னு நம்மளுக்கு தெரிஞ்சதுனால என்னால் முடிஞ்சது ஒரு மூவாயிரம் ரூபாய் அந்த குடும்பத்துக்கு, நண்பருடைய குடும்பத்துக்கு நான் அனுப்பியிருக்கிறேன். அனுப்பி இந்த விஷயத்தை நான் ஆரம்பித்து வச்சிருக்கிறேன். உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க நண்பர்களே.
ஒரு நூறு ரூபா ஒரு நூறு ரூபான்னா கூட அதை வந்து அவங்களுடைய குடும்பத்துக்கு அனுப்பி விடுங்க. அதை அவங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு செலவுக்கு ஆகும். ஒரு காய்கறி வாங்குறதுக்கு கூட அந்த செலவுக்கு ஆகும். ஏன்னா அவர் அவருடைய உழைப்பு தான், மோகன் அண்ணாவுடைய உழைப்பு தான். அந்த அம்மா வந்து எங்கேயும் வேலைக்கு போகல, வீட்டில் தான் இருக்கிறாங்க, குழந்தைங்களை பார்த்துக்கணும்னு சொன்னாங்க. திடீர்னு அவருக்கு வந்து மூளைச்சாவு ஏற்பட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. மூளைச்சாவு அந்த வீடியோவில் சொல்லியிருப்பாங்க. அந்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கன்னு சொன்னேன், அவர் கொஞ்சம் தெளிவாக சொல்லலை. அதாவது வந்து மூளைக்கு போகிற நரம்பு வெடித்து கிட்டத்தட்ட ஒரு அது பதினேழாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி ஒரு பதினோரு நாள் இருந்து இறந்துட்டுக்கிறாரு. இருந்ததே பதினோரு நாள் அந்த பிரச்சனையாகி அதுக்கப்புறம் இறந்துட்டாரு. அதனால நண்பர்களே, இந்த வீடியோ ரொம்ப பெருசாக போனால் நல்லா இருக்காது, அதனால சின்னதாக முடிச்சுக்கிறேன். தயவு செய்து உதவி செய்கிறவங்க மோகன் அண்ணாவுடைய குடும்பத்துக்கு உதவி செய்யுங்க. அந்த ஃபோன் நம்பருக்கு காசு அனுப்புங்க. எனக்கு காசு தயவு செய்து அனுப்பாதீங்க. இப்போ என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் அனுப்புனீங்கன்னா மறுபடியும் என் அக்கௌண்ட்லேருந்து அவர்களுடைய அக்கௌண்ட்டுக்கு நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். அது ரொம்ப ரிஸ்க்கு, தேவையில்லாதது. டைரெக்டாக அவங்களுடைய நம்பருக்கே நீங்கள் அனுப்பி விடுங்க, அதுதான் சரியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறிய உதவி அவங்களுக்கு பெரிய உதவி. நீங்கள் ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு உதவி செய்கிறீங்கன்னா கடவுள் உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வழியில் பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பாரு, கண்டிப்பாக தருவார். அதனால் உங்களால் முடிஞ்ச உதவியே மோகன் அண்ணாவுடைய மோகன் நம்ம நண்பர் அவர், நமக்கு நான் நேரில் பார்த்தது கூட இல்லை, பார்க்கணும்னு நினச்சிருந்தேன், அதுக்குள்ளே அவர் இல்லாமல் போயிட்டார். அதனால் அவருடைய அந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்புங்க, என் நம்பருக்கு அனுப்பாதீங்க தயவு செய்து. சரி நண்பர்களே, நன்றி, வணக்கம். நன்றி.